Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் கத்திரிக்காய் மாங்காய் வடகம் வச்சு ஒரு அவியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது நாகர்கோவில் ஸ்டைலில். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த அவியல் பண்ணுறதுக்கு நான் ஒரு மாங்காய், அதாவது ஒட்டு மாங்காய், ஒரு 4 கத்திரிக்காய், அப்புறம் கொஞ்சம் வீட்டிலேயே அம்மா போட்டு கொடுத்துவிட்டேன் வடகம் எடுத்துருக்கிறேன். இந்த மாங்காய் ஃபுல்லாகவே போட போகிறதில்ல, கொஞ்சமாக தான் போட போகிறேன். மாங்காவை பொறுத்தவரையிலையும் நிறைய வெரைட்டிஸ் உண்டு. நாங்கள் நாகர்கோவிலில் இதை ஒட்டு மாங்கான்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன மாங்கான்னு சொல்லுவீங்கன்னு தெரியல. இந்த ஒட்டு மாங்காயில் உள்ள ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா சுத்தமாக புளிப்பே இருக்காது. ஆனால் தோல் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதே மாதிரி பழுத்தாலும் ரொம்ப இனிப்பு இருக்காது, லைட்டாக தான் இனிப்பு இருக்கும். இந்த மாங்காயில் நான் ஒரு பாதி மாங்காவை தான் போட்டு பண்ண போகிறேன். ஸோ பாதி மாங்காவை கட் பண்ணி இந்த மாதிரி நீளமாக பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாங்காவுக்கு தோல் எதுவும் எடுக்க வேண்டாம், தோலோடு தான் போட்டு பண்ணணும். ஏன்னா நம்ம இதை அவிச்சு தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு மாங்காவை இந்த மாதிரி துண்டு துண்டாக நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம மாங்காவை எந்த ஷேப்பில் கட் பண்ணியிருக்கோமோ அதே ஷேப்பில் கத்திரிக்காவும் இதே மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் மட்டும் கொஞ்சம் முத்தல் இல்லாமல் இந்த மாதிரி பிஞ்சு கத்திரிக்காவை பார்த்து வாங்கிக்கோங்க. முத்தல் கத்திரிக்காவாக இருந்தால் வித்து ஜாஸ்தியாக இருக்கும், ஸோ டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ இந்த மாங்காவையும் கத்திரிக்காவையும் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கழுவுன இந்த மாங்காய் கத்திரிக்காவை ஓரமாக வச்சுட்டு கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதில் நம்ம வடகத்தை போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். வடகத்தை நான் முழுசாக போடாமல் கொஞ்சம் பிச்சு பிச்சு போட்டிருக்கிறேன். வடகத்தை இந்த மாதிரி பிச்சு பிச்சு போடும்போது சீக்கிரமாகவும் நமக்கு வெந்துடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த வடகத்தை நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது நல்ல ஒரு ஸ்மெல் வரும். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் சின்ன வெங்காயம் வச்சு பண்ணக்கூடிய ஒரு வடகமாக்கும். சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி. இந்த வடகத்தில் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே சேர்ந்துருக்கிறதுனால நான் சட்னி தாளிக்கிறது கூட இந்த வடகத்தை யூஸ் பண்ணியே பண்ணிடுவேன். வடகத்தை இந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்ததுக்கப்புறமா தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அதே கடாயில் கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நம்ம கழுவி வச்சுருக்கிற மாங்காவையும் கத்திரிக்காவையும் போட்டு இதில் வதக்கிக்கலாம். மாங்காவும் கத்திரிக்காவும் லைட்டாக வதங்கினதும் அதில் கொஞ்சமாக வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் தண்ணி ஜாஸ்தியாக ஊற்றிடுறது, ரொம்ப ஜாஸ்தியாக ஊற்றினோன்னா கத்திரிக்காய் குழஞ்சி போயிடும். இந்த காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வேகிற நேரத்தில் நம்ம இதுக்கு ஒரு தேங்காய் மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நாகர்கோவில் சைட்டில் தேங்காய் போட்டு அரைச்சி பண்ணக்கூடிய எல்லா ரெசிபிஸையும் துவரன் அவியல் சொல்லுவோம். ஆனால் தேங்காய் போடாமல் வெறும் சில்லி பவுடர், மல்லி பவுடர் போட்டு பண்ணக்கூடிய ரெசிபிஸ் எல்லாம் பொரியல் சொல்லுவோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக துருவின தேங்காய் எடுத்துக்கலாம். கூடவே காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா, 2 சின்ன வெங்காயம், ஒரு அரை ஸ்பூன் போல் சீரகம், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். சிலவங்க பூண்டு போட்டு பண்ணலாமான்னு கேட்பீங்க. ஆனால் பூண்டு போட்டால் இதோட டேஸ்ட்டு கொஞ்சம் மாறிடும். தேங்காவை இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ கத்திரிக்காவும் மாங்காவும் முக்கால் பாகம் வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருந்த வடகத்தையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
வடகத்தை பிச்சு போட்டு வச்சுருக்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். இது கூட நம்ம இப்போது அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தா இன்னும் கத்திரிக்காய் நல்லா குழஞ்சிரும். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் தேங்காயில் உள்ள காரம் மசாலா எல்லாம் இந்த கத்திரிக்காய் மாங்காயில் இறங்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்தாச்சு. சப்போஸ் உங்களுக்கு தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா உப்பு கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் போல் உப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி இந்த மாதிரி கெட்டியாக வந்ததுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு தாளிப்பு மட்டும் கொடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் கூட மாங்காய் போட்டு பண்ணியிருக்கிறதுனால கத்திரிக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த அவியல் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த கத்திரிக்காவுக்கு பதிலாக முருங்கைக்காவும் போட்டு மாங்காய் முருங்கைக்காய் அவியல் கூட பண்ணலாம். அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். என்னோடய மாமியார் அப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சிடலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகும் கருவேப்பிலையும் போட்டு பொரிய விட்டு இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் மாங்காய் வடகம் அவியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த அவியலை சாம்பார் சாதம், ரச சாதம், பருப்பு சாதம், மோர் குழம்பு எது கூடயும் ட்ரை பண்ணலாம். செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்களுடைய மலேசியா ட்ரிப்பை ரீசெண்டாக அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னும் 2-3 மலேசியா விளாக்ஸ் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அதையும் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.